இன்றைய நிறைவு செய்தியாக நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தல் மகாராஷ்டிராவில் பாஜக அமோக வெற்றி பெற்றிருக்கிறது. அதன் முதல்வராக பதவியேற்றிருக்கக்கூடிய தேவேந்திர ஃபட்னாவிஸ் வந்து ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு, இது ஒரு தர்ம யுத்தம், ஓட் ஜிகாத்துக்கு எதிராக கிடைத்த வெற்றி இது அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
ஒரு உண்மையை வந்து வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறார். எல்லாம் சொல்ல தயங்கிய விஷயத்தை தைரியமா சொல்லியிருக்கிறார். நம்முடைய நாட்டை பொறுத்தவரை இந்த முஸ்லீம்களோ அல்ல கிறிஸ்துவர்களோ ரெண்டு பேருமே, ரெண்டு கம்யூனிட்டியுமே சரி, அவங்களுடைய மத நம்பிக்கைக்கு யார் வந்து ஆதரவாக இருக்கிறார்களோ அவருக்கு மட்டுமே ஓட்டு போடக்கூடிய ஒரு அங்கே ஜனநாயகம்லாம் ஒன்றும் கிடையாது. டெவலப்மெண்ட்டோ ஜனநாயகமோ பொருளாதார வளர்ச்சியோ ஜிடிபியோ எதுவும் கவலை கிடையாது. சர்ச்சில் சொல்றானா அங்கே ஓட்டு போடு, ஃபாதர் சொல்லிட்டா அங்கே போட்டுரு, அவ்வளோதான். கண்ணை மூடிட்டு போட்டுருவாங்க. மோடி நமக்கு நல்லது பண்றாரா கெட்ட பண்றாரா அதெல்லாம் கவலை இல்லை. அந்த ஜமாத்ல சொல்லிட்டாங்களா அங்க போடு, எந்த கட்சி சொல்றாங்களோ அங்க போடு. இந்த தொகுதியில யாருக்கு ஓட்டு போடணும் அந்த ஜமாத் முடிவு செய்கிறது. அப்ப குதிரைக்கு கடிவாளம் போட்டது போல சுய சிந்தனையே இல்லாமல் ஜமாத் சொன்னபடி ஓட்டு போடக்கூடிய ஒரு பெரிய ஒரு கூட்டமாக இந்த முஸ்லீம் வாக்கு வங்கியாக இவர்கள் முஸ்லீம் சமுதாயத்தை பார்க்கின்றார்கள்.
அதாவது அரசின் திட்டங்களால் பயனடைந்திருந்தாலுமே ஓட்டு போட மாட்டாங்கன்னு சொல்றீங்க.
நிச்சயமாக ரொம்ப மைனாரிட்டா கொஞ்சம் இருக்கும், ஒரு சிறுபான்மை வந்து அதுல ஒரு 2% 3% வந்து சுயமாக சேர்ந்து ஓட்டு போடக்குள்ள இருப்பார்கள். ஆனால் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஒரு போலரைஸ்டு ஓட்டிங் பேட்டர்ன் தான் இருக்கும். அப்ப இதுக்கு என்ன மாற்றுனா ஒரே வழி இந்துக்களும் போலரைஸ் ஆகி போறதா இதுக்கு மாற்று, வேற வழியே இல்லை. நாம வந்து முதல் முதல்ல லவ் ஜிகாத் தான் நம்ம வந்து கேள்விப்பட்டோம். ஜிகாத் என்று வந்த உடனே அதுக்கு முன்னாலாம் பார்த்தோம்னா முகமது நபி போர் புரிந்து பல நாடுகளை வென்று மன்னரா, அதாவது through the state Islam was preached, Islam அப்படிதான் நிறுவப்படுகிறது, அதுதான் ஜிகாத் என்று பெயர் கொடுக்கிறார். ஆனால் இந்த மாடர்ன் ட்ரெண்ட்ல என்ன பண்றாங்க, சண்டை போட்டு அந்த மாதிரி கையில வாள் எடுத்து வந்தாலும் இப்ப பண்ண முடியாது. அப்ப வேறு மாற்று வழிமுறைகளிலே இஸ்லாமிய கொஞ்சம் கொஞ்சமா திணிப்பதற்காக, பரப்புவதற்காக, அதோட இன்ஃபுளுயன்ஸ் அதிகப்படுத்துவதற்காக பல்வேறு மெத்தட். இதெல்லாம் லவ் ஜிகாத், லவ் ஒரு முறை, லேண்ட் ஜிகாத், இதெல்லாம் இப்படி பல ஜிகாத் இப்படி நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். அதை பார்த்தீங்கன்னா அதை ரெண்டா பிரிக்கிறாங்க, ஹார்டு ஜிகாத், சாஃப்ட் ஜிகாத். இந்த ஹார்டு ஜிகாத்ல வெளிப்படையா தெரியும் உங்களுக்கு, லவ் ஜிகாத் தெரியும், இதெல்லாம் ஹார்ட் ஜிகாத்னு சொல்கிறார்கள். ஹார்ட்வேர் சாஃப்ட்வேர் மாதிரி கண்ணுக்கே தெரியாது, அது வந்து சாஃப்ட் ஜிகாத். செக்குலரிசம், நாங்களும் அந்த முஸ்லீம்களாங்களும் உடன்பிறாரா சகோதரர்கள், அவன் வந்து எனக்கு இது கொடுக்குறான், நான் அந்த மாதிரி எங்கேயா போகும்போது அவன் வந்து அது பிரியாணி கொடுத்தான், இதெல்லாம் வந்து சாஃப்ட் ஜிகாத். கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை வந்து மூளைச்சலவை செய்து மாற்றக்கூடியது. அப்படிப்பட்ட சாஃப்ட் ஜிகாத்ல இந்த ஓட் ஜிகாத்தை கொண்டு வருகிறார்கள். அதை ஒரு டீட்டெயில் ஸ்டடியே போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா அப்படியே நீங்களா அப்படியே ஆச்சரியமா இருக்கும், எந்த அளவுக்கு மைன்யூட்டா பண்றாங்களான்னு.
ஆகவே இந்த ஓட் ஜிஹாத்துக்கு சரியான மாற்று ஹிந்துக்கள் கொடுத்திருக்கிறார்கள். அதுதான் தெளிவா சொல்லியிருக்கிறார். இப்ப இவங்களாம் என்ன பேசுறாங்க, இந்த மீடியாக்காரங்களோ காங்கிரஸ்காரங்க என்ன சொல்றாங்கன்னா, மற்ற கம்யூனிஸ்ட் லெப்டிஸ்ட் எல்லாருமே ஒரு தொகுதியிலேயோ அல்ல ஒரு மாநிலத்திலேயோ பிஜேபியோ இல்லை நாட்டிலேயோ பிஜேபி ஜெயிச்சதுன்னா உடனே என்ன பண்றாங்க, அந்த இடத்திலே மதவாதத்திற்கு கிடைத்த வெற்றி சொல்றான் இல்லையா. இப்ப அந்த பிரியங்கா வாத்ரா அவங்க ஜெயிச்சாங்க இல்லையா வயநாட்டுல, என்ன கொடி வச்சு ஜெயிச்சாங்க?
வயநாடு.
எங்க போனாலும் பச்சை கொடி வச்சு ஜெயிக்கிறாங்க, காங்கிரஸ் கொடியே கண்ணுல தெரியல. அப்ப ஜிகாதுக்கான வெற்றி சொல்லுவாங்களா? காங்கிரஸ் பெறக்கூடிய ஒவ்வொரு வெற்றியுமே ஜிகாதுக்கான வெற்றி யாரா சொல்ல தயாரா இருக்காங்களா? பல கட்சிகள் ஜாதியை வைத்து வந்து ஜாதி அரசியல் செய்து இது பண்றாங்க, அரசியல ஜெயிக்கிறாங்க, அப்படிதான் சீட்டு ஜெயிக்கிறாங்க. அப்ப ஜாதிக்கான வெற்றி நீங்க சொல்லுவீங்களா? பிஜேபி ஜெயிச்சா மட்டும் மதவாத வெற்றி. ஆனால் உண்மையான மதவாத வெற்றி என்பது இப்படிப்பட்ட முஸ்லீம் கிறிஸ்டியன் ஓட் பேங்க் மூலமாக பெறக்கூடிய வெற்றி தான் உண்மையான மதவாத வெற்றி. பிஜேபி அந்த மாதிரி என்னைக்கும் சொல்லி ஜெயிக்கவும் இல்லை, அவங்களுடைய பிளான் பத்தி தான் சொல்லி தான் ஜெயிக்கிறாங்க. இதைத்தான் தெளிவாக சொல்லியிருக்கிறார். அதனால இதில் நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, இன்றைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஆபத்து நான் பார்க்கறது என்னன்னா, இந்த டிமோகிராபிக் சேஞ்ச் பல இடங்கள்ல வந்து குறிப்பாக சொல்ல போனோம்னா பங்களாதேஷ் முஸ்லீம்கள் மூலமாக ஊடுருவல் மூலமாக சில அல்லது பல கோடிகள் சட்டவிரோதமாக குடியேறிய முஸ்லீம்கள் வாக்குரிமையும் பெற்று பல இடங்கள்ல போய் செட்டில் ஆயிட்டு இருக்காங்க.
செட்டில் ஆயிட்டாங்க.
அவங்களாம் ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க. இங்க உள்ள முஸ்லீம்கள்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்துல எத்தனை குழந்தைகள் என்று ஒரு ஹிந்துக்கள் வீட்டுல போய் கேட்டீங்கன்னா 1 2 சொல்லுவாங்க. முஸ்லீம் வீட்டுல போய் கணக்கெடுங்க, நீங்க போய் ஜென்ரலா எடுங்க, சாதாரணமா 4 5 8 10 இருக்கும். அப்ப இந்த ஜனத்தொகை மூலமாக ஊடுருவல் மூலமாக அடுத்த 30-40 ஆண்டுகள்ல இந்தியாவுடைய டெமோகிராஃபி மாறப்போகிறது. பெரிய ஆபத்து இது. ஆகவே இப்பொழுதாவது மகாராஷ்டிரா ஹிந்துக்களை போல நாமெல்லாம் விழித்து கொண்டால்தான் நம்முடைய நாட்டை நம்ம காப்பாற்ற முடியும். நம்ம இலா கணேசன்ஜி பிஜேபியில இப்ப இருக்கார், கவர்னரா இருக்கார். அவர் வந்து RSSல இதுக்கு முன்பு முழு நேர ஊழியராக இருந்தார். பல பாடல்கள் எழுதியிருக்கிறார். 2 பாட்டு எனக்கு ரொம்ப மனசுல பிடிச்ச பாட்டு, அதை நான் சொல்லி நிறைவு செய்யணும்னு நினைக்கிறேன். ஒரு பாட்டுல சொல்லியிருப்பாரு, ஹிந்துவாய் வாழ்வோம் காப்போம் ஹிந்துஸ்தானம் இதை, வாழ்வின் ஒவ்வொரு கணத்திலும் வாழ்வின் ஒவ்வொரு செயலிலும் ஹிந்துவாய் வாழ்வோம்.
ரொம்ப அருமையான பாட்டு. அந்த பாமாலை என்ற புத்தகம் இருக்கு, நீங்க எடுத்து படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். அதே போல இன்னொரு பாட்டுல சொல்லியிருப்பாரு, இந்த நாடு ஹிந்து நாடு, ஹிந்து மக்கள் சொந்த நாடு, சந்திர சூரியர் உள்ளவரை ஹிந்து நாடு இது. அதுல வரும் அடுத்த வரி வரும், வீட்டினிலே இருக்கும் போதும் ஓட்டு போட செல்லும் போதும் ஹிந்துவாக வாழணும். எவ்வளவு அருமையான வார்த்தை பாருங்க. அப்படி வாழாமல் போனால் என்ன ஏற்படும், அதை அடுத்து சொல்லியிருப்பார். ஆகவே ஒவ்வொரு ஹிந்துக்களையும் தான் ஹிந்து என்பது உணர வைப்பது மிக முக்கியமான கடமை. அப்படிப்பட்ட உணர்வு ஏற்படும் போது மகாராஷ்டிராவை போன்ற ஒரு வெற்றி கிடைக்கும் நிச்சயமாக. அந்த இஸ்லாமிய ஜிகாதிகள்லாம் சொன்னாங்க, முதலில் Maharashtra, next Modi, M first this M, அப்புறம் that M என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே மகாராஷ்டிராவில் பெரிய வெற்றி கிடைத்திருக்கிறது. மீண்டும் மோடி கை காட்டக்கூடிய ஒருத்தர் தான் அடுத்து பிரதமராக வருவார் என்பதற்கு ஒரு முன்னோட்டமாக இந்த செய்தியை நாம் எடுத்துக்கொள்ளலாம்.